Stress stress management நான் Reserve Bank staff training college சென்னையில் நான் போய் பேசியிருக்கேன். போலீஸ் ட்ரைனிங் ஃபோர்ஸில் நான் போய் லெக்சர்ஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் பல பல கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸில் stress management பற்றி பல வருடங்களுக்கு முன், பத்து பதினைந்து வருடங்கள் இருக்கலாம், நான் போய் கெஸ்ட் லெக்சரராக என்னை கூப்பிடுவாங்க, நான் பேசியிருக்கேன். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி இப்போந்தான் பல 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 ரிசர்ச்சர்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் உடம்ப எப்படியெல்லாம் அஃபெக்ட் பண்ணுது, என்ன என்ன விளைவுகள் கொடுக்குது அப்படின்ட்டு இன்னும் அது அழகாக புரியுது. ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து பாடியில் பல விதமான வியாதிகளை கொடுக்கும். அந்த வியாதிகளுக்கு சில வேளைகளில் மொத்த டாக்டர்ஸ் சூடோ அப்படின்னு ஒரு பேர் வைப்பாங்க. சூடோ நாங்களே பேர் வச்சுருக்கோம். அந்த சூடோ அப்படிங்கிற பெயர் முன்னால் உண்டு. இப்போ அந்த சூடோன்ட்டு எதையும் சொல்லக்கூடாது. சூடோன்னு என்ன அர்த்தம்? பொய் அப்படின்னு அர்த்தம். ஸோ பொய்யாக, உண்மைக்கு புறம்பாக வைத்த வலின்னு சொல்கிறாங்க. ஆனால் வயிறு வலிக்கு எந்த விதமான ரீசனும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம், எண்டோஸ்கோபி போட்டு பார்த்துட்டோம், எந்த விதமான ரீசனும் இல்லை. நிறைய எங்களுக்கு தெரிஞ்ச மாத்திரைகளெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம். ஆனாலும் இவங்க வயிற்று வலி ஒரு சூடோ பெயின், அதனால ரெஃபர் டு the psychiatrist, மனநல மருத்துவர்கிட்ட போய் காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச வகையில் stress, they undergo acute stress, conscious or unconscious. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த சின்ன பிள்ளைக்கு என்ன மேடம் ஸ்ட்ரெஸ்? உங்களுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ், கிழவிகளுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ்ன்னு நினைக்காதீங்க. பிறந்த நிமிடத்துல இருந்து ஸ்ட்ரெஸ் தான். அம்மா வயிற்றுக்குள்ள சுகமாக வாழ்ந்துகிட்டு இருந்த பிள்ளைய தொப்புள் கொடியை வெட்டி வெளியே எடுத்தது தண்ணீர்ல இருந்தது, அதை தூக்கி வெளியில போடுறது Acute stress. ஸோ எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் உண்டு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் என்ன செய்யும்? வயிற்று வலி, தீராத வயிற்று வலிகளை கொடுக்கும். வெட்டி வெட்டி இழுத்து சூடோ கன்வல்ஷன்ஸ், இப்போ அதை என்ன சொல்றாங்க, சைக்கலாஜிக்கல் ஃபிட்ஸ் உண்டு பண்ணும். அது சைக்கலாஜிக்கல் விஷயங்கள். ஈவன் டெத்து கூட, புலி அடிக்காட்டாலும் கிளி அடிச்சிரும். இதெல்லாம் அந்த காலத்து பழமொழிகள். So stress can kill people. So இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளிவர இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். எப்படி ஒரு அக்யூட் ஃபியருக்கு போவோம், ஓ இது ஃபன் ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது நமக்கு எப்படி அது ஒரு இன்டென்ஸ் ஜாய் ஆகுதோ, ஒரு சந்தோஷமாகுதோ, பாடியெல்லாம் தளர்ந்து ரிலாக்ஸ் பண்ணுதோ, அதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வாரதுக்கு நீங்கள் படித்து கொள்ளணும். ஸ்ட்ரெஸ் என்ன செய்யுது? பிளட் வெசல்ஸை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ஆக்சிஜனேஷனை தடை பண்ணும். பிரெயின் எவ்வளோ நேரம் ஆக்சிஜன் இல்லாமல் பொழைக்கும்? நாலே நிமிஷம்தான், நாலே நிமிஷம்தான். நாலு நிமிஷத்துக்கு மேலே பிரெயினுக்கு ஆக்சிஜன் கிடைக்கலன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், பிரெயின் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ நான் தான் உங்களுக்கு நிறைய ப்ரீதிங் டெக்னிக்ஸ், பிராணாயாமம், நம்மளுடைய யோகால ஃபஸ்ட்டு சொல்றது எப்படி மூச்சை இழுத்து நல்லா விடப்பா, இந்த மூக்கு வழியாக இழு, இந்த மூக்கு வழியாக இழு, நல்லா வெளியே தள்ளு. அந்த அளவு சயின்டிஃபிக்காக அப்போ ரிசர்ச் இல்லாட்டாலும் they taught us something with which we can breathe deeply. எதுக்கு ப்ரீதிங்? ஆக்சிஜனுக்காக. ஸோ இப்போ வந்து நான் ரீசண்டாக சிக்கிம் அண்ட் டார்ஜிலிங் என்னுடைய மருமகன் குடும்பத்தாரோடு நாங்கள் போயிட்டு வந்தோம். ஸோ ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன் இல்லாமல் மலை மேலே என்னால் ஏற முடியலை. ஸோ நான் முதல்ல இதை எடுத்துகிட்டு போகலை. ஆனாலும் அங்கே போகும்போது வச்சுருந்தாங்க ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது இது வச்சுக்கோங்க. யாத்ரீகர்கள் முன்னால் கிடையாது, இப்போ இருக்குது. மூச்சு திணறும். ஏன்னா எதுக்கு ஆக்சிஜன் சி லெவலில் இருக்கிற ஆக்சிஜன் நிறைய இருக்கும் அட்மாஸ்பியரில். பட் மலை மேலே போகும்போது இந்த ஆக்சிஜன் டென்ஷன் நேச்சுரலாகவே குறையும். அப்படிதான் நம்ம அப்துல் கலாம் கூட ஒரு மலை மேலே போய் ஒரு ஸ்பீச் கொடுக்க அவர் போயிருக்கும் போது ஒரு காலேஜில் அவர் ஒரு படி ஏறி போனார். மூச்சு திணறல் வந்தது. அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ள அவர் இறந்து விட்டார். இப்போ நிறைய பேர் அவங்கள சொன்னாங்க, ஏன் கடல் மட்டத்துக்கே பழகுன ஒருத்தரை எதுக்கு நீங்கள் அப்படி மலை மேலே ப்ரிப்ரேஷன் இல்லாமல் கூட்டிகிட்டு போனீங்கன்ட்டு நிறைய பேர் அவர்களை கடிந்து கொண்டார்கள். So be prepared. Stress வருதா, ஆக்சிஜனேஷன் சரியில்லையா, Pulse oximeter, அதில் உங்கள் ரத்தம் அளவு ஆக்சிஜன் அளவு கம்மியாக தெரியுதா, ஆக்சிஜன் இப்போ அவைலபிள் குட்டி குட்டி சிலிண்டரில் அழகா அந்த ஃபேஸ் மாஸ்கோட ஒரு பம்ப் பண்ணால் போதும் ஆக்சிஜன் வந்துடும். ஸோ அந்த ஆக்சிஜனை இழுத்துக்கோங்க. stress management முன்னால் இந்த அளவுக்கு இல்லை, இப்போ ஈஸியாக இந்த உபகரணங்களோட நம்மளுடைய ஹெல்த்தை நல்லா வச்சுக்கிடலாம். ஸோ நிறைய அந்த சூடோ விஷயங்கள், சூடோ கன்வல்ஷன்ஸ், சைக்கலாஜிக்கல் வியாதிகள், எந்த வியாதியும் கொடுக்கலாம்.
ஸோ மனசு பயந்துக்கிடுறதுனால ஃபியர், Acute stress, ஃபியர் வந்து அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணும் உடம்புக்கு. இரத்த நாளங்கள் சுருங்கிவிடும், பிளட் சப்ளை இருக்காது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளிவாரதுக்கு அழகாக பிளான் பண்ணி, அழகாக திங்க் பண்ணி, நான் சொல்கிறத பத்து மடங்காக நீங்கள் அதை என்லார்ஜ் பண்ணி நீங்கள் அழகாக வாழ வேண்டும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ தான் ரிவர்ஸ் ஏஜிங் ஆல்சோ.